அப்போஸ்தலர் 2:40 சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள்.
விலகி உங்களை நீங்களே
அப்ப ரட்சிப்பினுடைய பூரணம் என்பது எதுல வருதுன்னு கேட்டீங்கன்னா, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகுதல். அதோட அர்த்தம் என்ன? எல்லாரையும் விட்டுட்டு காட்டுக்குள்ள போய் இருக்கிறதா இல்ல, எல்லாரையும் விட்டுட்டு மலைக்கு மேல போய் குகையில இருக்கிறதா இல்ல. நீங்க எல்லாரோடையும் இருப்பீங்க, ஆனா அது எதுவுமே உங்களை தொடாது, அது எதுவுமே உங்களுக்குள்ள வராது, அது எதுவுமே உங்களுக்குள்ள மாத்தாது. நீங்கள் நீங்களாகவே இருப்பீர்கள். கர்த்தருக்கென்று சுத்தமான பலியாக இருப்பீர்கள். ஒரே பேழைக்குள்ள ஒரு வருஷம் சுத்தமான மிருகமும் அசுத்தமான மிருகமும் இருக்கு. ஆனா வெளியே வந்த உடனே வசனம் சொல்லுது, நோவா 9ஆம் அதிகாரத்துல இருக்கு, நோவா 8ஆம் அதிகார கடைசியில நோவா வெளியே வந்த உடனே என்ன பண்றாரு? சுத்தமான மிருகங்களை பிடித்து என்ன பண்ணாரு? பலி எடுத்தார். ஒரு வருஷம் ஒன்னா இருந்திருக்கிறாங்க. ஆனா இந்த அசுத்தமான மிருகமும் சுத்தமான மிருகமும் ஒன்னா சேரல. ஒரு சில மிருகங்கள் தங்களை சுத்தமாய் பாதுகாத்து கொண்டது. எப்படி சுத்தமா உள்ள போச்சோ அப்படியே சுத்தமா வெளியே வந்துச்சு. இதுதான் கர்த்தர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிற, எங்கிட்ட எதிர்பார்க்கிறதான அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையோட மிக முக்கியம். இந்த டிராவல் ஏதோ ஓடுறோம், நல்லபடியா ஓடிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம் இல்லை. ஓடி முடிக்கணும். அந்த ஓட்டத்துல நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்கன்றத பரலோகம் பார்த்துக்கிட்டு இருக்கின்ற பயம் இருக்கணும். யோசேப்பு அழகா சொல்வாரு, போர்த்திபார் என்னை பார்க்கிறாருன்னு சொல்ல மாட்டாரு, கூட வேலை செய்யறவங்க பாக்குறாங்கன்னு சொல்ல மாட்டாரு.
விரோதமாய், தேவனுக்கு விரோதமாய்.
என்ன சொல்லுவாரு? தேவனுக்கு விரோதமா என்ன ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு அங்கிருந்து. போர்த்திபாருக்கு தெரியாம என்னால பாவம் செஞ்சிடவே முடியும், அதை மெயின்டைன் பண்ணிட முடியும் கடைசி வரைக்கும். ஆனா கூட வேலை செய்யறவங்களுக்கு கூட தெரியாம மெயின்டைன் பண்ணிடலாம் பாவத்தை. ஆனால் தேவனுக்கு தெரியாம மெயின்டைனே பண்ண முடியாது. சகலமும் அவருக்கு முன்பாக நிர்வாணமாய் இருக்கிறது. அப்ப ஆண்டவர் உங்ககிட்ட கேட்கிற கேள்வி என்ன? உனக்குள் நீ என்ன கூடாரத்துக்குள் மறைச்சு வச்சிருக்கிற? இந்த பிரயாணத்துல யாக்கோபுக்கு தெரியல, கூட இருக்க லேயாளுக்கு தெரியல, தேடி வந்த சர்ச் பண்ணி பார்க்கறான். அதான் ரொம்ப ஆச்சரியம் பாருங்களேன். அப்படி தடவி பார்க்கிறவனாலே கண்டுபிடிக்க முடியலையாமா. இதுதான் இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையுடைய பயங்கரமான முக்கியமான விஷயம். நிறைய பரிசுத்தவான்கள் சார், ஒருத்தருக்கு பிசாசு பிடிச்சிருந்துச்சு. அவங்களுக்கு பிசாசு பிடிச்சிருக்குன்னு உங்களால் சொல்லவே முடியாது, பிசாசு பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற ஐயா மட்டும் சொல்றாரு, சம்திங் டிஃப்ரெண்ட்டுங்க இவங்ககிட்ட, சம்திங் டிஃப்ரெண்ட், அவங்க கொஞ்சம் வேற மாதிரி இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அந்த வரம் பெற்ற அல்லது அந்த கிருபை பெற்ற ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார். அவரை கூட்டிட்டு போய் ஜெபம் பண்ணாங்க. அவரும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நல்லா, அவரு பல இடங்கள்ல அதுக்காகவே பயன்படுத்தப்படுகிற மனுஷன், நல்லா அந்த மாதிரி காரியங்கள்லாம் கர்த்தர் அவர் எடுத்து வல்லமையாக யூஸ் பண்றாரு. எனக்கும் தெரியும் பர்சனலாக. அவர் போய் ஜெபம் பண்றாரு, ஒரு அசைவு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, நீட்டா நிக்குது. கையை வைக்கிறாரு, ஜெபம் பண்றாரு. இவரு அவங்க வீட்டுக்காரர் பக்கத்துல இருந்து அப்படிங்கிறாரு. இது கண்ணை மூடி நிக்குது. சோத்திரம் சொல்லுது, காஃபி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் உட்காந்து, அப்புறம் பாஸ்டர் ஊழியங்கள் எப்படி போயிட்டு இருக்கு நல்லா இவரை விட அவங்க தான் நல்லா பேசுறாங்க.
இப்போ சந்தேகம் போன ஊழியக்காருக்கு வந்துருச்சு, இந்த ஆளா இல்லை இந்த அம்மாவா? பல நேரத்தில் அந்த சந்தேகமே வந்துடும் நமக்கு. அவ்வளோ பர்ஃபெக்டாக பேசணுன்ட்டு வெளியே வந்து இந்த ஊழியக்காரர் சொல்லிட்டாரு, இல்லைங்க அவங்க பர்ஃபெக்டாக தான் இருக்காங்க, நீங்கள் தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணுறீங்க, இல்லையா அந்த சிஸ்டர் நல்லா ஜோம் பண்ணுமே அப்படின்ட்டு. ஒரு நாள் வந்தது ஊழியத்தின் பாதையில் அந்த ஒரு கூட்டத்தில் இவர் அந்த அம்மாவை மீட் பண்ணுறாரு. அங்கே தான் இந்த ஊழியக்காரருக்கு கர்த்தர் வெளிப்படுத்துறாராம், அந்த அம்மாக்குள்ள ஸ்பிரிட் இருக்கு. இவர் சொல்றாரு, என்னால் கண்டுபிடிக்கவே முடியல ஜெகன், நானும் ஜெபம் பண்றேன், எல்லாம் செய்கிறேன். சில அவர் வாழ்க்கையில் நிறைய பிசாசுகளோட வாழ்ந்துருக்கிறார். ஐ மீன் ஊழியத்தில் நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது. சிலர்லாம் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ண உடனே பிசாசோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அப்படி சொல்ல அவர் சொல்றாரு, பல பிசாசுகளை பார்த்துருக்கிறேன், இது வந்து இருக்கிறதே தெரியல ஜெகன், உள்ளுக்குள்ள அவ்வளோ இருந்திருக்கு, போய் கை வச்சு ஜெபம் பண்ணா ஒண்ணுமே தெரியல, ஒரு இன்ச்சு கூட தெரியல. ஒரு நாள் ஏதோ ஒரு இடத்துல மொத்தமாக ஜெபம் பண்ணும்போது அந்த பிசாசு வெளியே வந்திருக்கு. ஒரு அம்மா இதில் இருக்கும், பைபிளில் இருக்கும், எத்தனை வருஷமா சர்ச்சுக்குள்ள கூனியா இருந்தாங்களா? விரட்டினா என்ன ஆச்சான் பிசாசு? அப்போ 18 வருஷமா அந்த பிசாசு எங்க இருந்திருக்கு? சர்ச்சுக்குள்ளேயே இருந்திருக்கு பாருங்க. ஆசாரியனுக்கும் தெரியல, வேதம் வாசிக்கிறவனுக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. இயேசுநாதர் போன பிறகுதான் அது போகுது. சில பிசாசெல்லாம் இயேசுநாதர் வந்தால் தான் போகும் போல, அப்படி உட்காந்துருக்கு. ஆனா யாருக்கும் தெரியாது, பார்க்கறதுக்கு பர்ஃபெக்ட், the best. எதனால என்ன நடக்குது? தகப்பனுடைய சொரூபம் உள்ளே மறைந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு தெரியும் தானே, யாருக்கும் தெரிய வேண்டாம், உனக்கு தெரியும் தானே. ஒரு ஈரோட்டில் ஒரு நல்ல பிஸ்னஸ்மேன் காலேஜ் வச்சிருக்கிறார். அவர் வீட்டில் ஜோம் பண்ண ஒரு ஊழியக்காரர் கூப்பிட்டாங்க. அப்போ நான் அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். கூப்பிட்டாங்க. அப்போ அவர் போய் ஜோம் பண்ண போனார். அந்த வீட்டாருக்கு அவர் ஜோம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அந்த வீட்டாருக்கு கூட அந்த வீட்டில் வேலை பார்க்குற பிள்ளை ஒன்று இருந்தாங்க. இவர் ஜோம் பண்ணுறாரு, அந்த பிள்ளை பொத்துன்னு விழுந்துருச்சு கீழே. இவர் இவங்களுக்கு தான் ஜோம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பொத்துன்னு விழுந்துருச்சு. விழுந்த உடனே இவர் எடுத்து தலையை கை மேலே வைக்கிறாரு. அது பாம்பு மாதிரி ஊறுது, ஊர்ந்துக்கிட்டே போகுது. நான் பார்க்குறேன், நானா அசிஸ்டன்ட் கூட நிற்கிறேன். அப்படியே போகுது. இவர் ஜோம் பண்ணுறாரு, அப்படி நெளிச்சுக்கிட்டே போகுது. ஒரு ரூம்குள்ளே போய் ஒரு வார்ட்ரோப் மாதிரி ஒரு பீரோ மாதிரி ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் நிற்கிது. திறந்தா உள்ளுக்குள்ள ஒரு விக்கிரகம் இருக்குது, அது உள்ள மறைச்சி வச்சிருக்குது. அப்போ இந்த பிள்ளை கிறிஸ்டின், அதான் ரொம்ப முக்கியம். அந்த வேலைக்கார பிள்ளை கிறிஸ்டியன், சர்ச்சுக்கு போகிற பிள்ளை. என்னன்னு கேட்டால் இது அவங்க அம்மா கொடுத்துருக்குறாங்க, அவங்க அம்மாவோடைய நினைவாக உள்ளே வச்சிருக்குமா, அப்பப்போ எடுத்து இப்படி பண்ணிக்குமா, அவ்வளோதான், வேற ஒன்றுமே செய்யாது. அதுலேருந்து பிசாசு வந்திருக்கு. ஆனால் என்ன, இந்த வீட்டில் அது 7-8 வருஷமா இருக்குது. வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரில, போன ஊழியக்காருக்கு தெரில, ஜெபம் பண்ணும் போது தான் அது வெளிப்படுது. இந்த மாதிரி இது லிட்ரலாகவே சொரூபம் மறைச்சு வச்சிருந்த ஆளு. இந்த மாதிரி நமக்குள்ள ஆவிக்குரிய விக்கிரகங்கள் நிறைய இருக்கும். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் உள்ளே மறைஞ்சிருக்கும். கர்த்தர் சொல்றாரு, ரிமூவ் பண்ணுங்க. சில பாவங்கள் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு அதை ரிமூவ் பண்ணணும். சில ஜென்ம பாவங்கள் இருக்கும், உள்ளுக்குள்ள இருக்கும். தாத்தாவுக்கு 2 பொண்டாட்டி இருக்கும், அப்பாவுக்கு 2 பொண்டாட்டி இருக்கும், இவருக்கும் அந்த போராட்டம் வந்துகிட்டே இருக்கும்.
ரெண்டாவது போராட்டம் வந்துகிட்டே இருக்கும். அவர் சொல்வாரு, நான் பரிசுத்தமாக தான் வாழ நினைக்கிறேன், ஆனால் அந்த ரெண்டாவது வருந்துகிட்டே இருக்குது. ஒருவேளை லேயாள் ராகேல் மாதிரி கர்த்தர் கொடுக்குறாரோ அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, அது ஜென்ம சுபாவம், ஜென்ம பாவம், தலைமுறை தலைமுறைக்கு வரும். அதை உங்க ஜென்ரேஷன்ல கர்த்தர் கட் பண்ண விரும்புகிறார். உங்க ஜென்ரேஷனோட கூட முடிக்க விரும்புகிறார். அதுக்கப்புறம் உங்க பிள்ளைகளுக்குள்ள தொடராதபடி அந்த செயினை கட் பண்ற ஆள் நீங்க தான். ஆனா நீங்க அந்த விக்கிரகத்தை உள்ள கொண்டாந்துட்டீங்க, அந்த சொரூபத்தை உள்ள கொண்டாந்துட்டீங்கன்னா அது அடுத்த தலைமுறைக்கும் போகும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. அதனாலதான் அந்த தகப்பனுடைய சொரூபம் உள்ள வரக்கூடாதுங்கிறது. எந்த பங்கும் சுதந்திர வீதமும் கிடையாது. அதை அங்கேயே கட் பண்ணணும், சிரியாவிலே விட்டுட்டு வந்துடணும். மெடிக்கலி டாக்டர் சொல்லுவாங்க, நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு சுகர் இருக்கா அப்படின்னு கேட்டா அடுத்த கேள்வி அவங்க கேட்பாங்க, உங்க அப்பாவுக்கு இருக்குதா கேட்குறாங்க தானே, உங்க அம்மாவுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு போய் சுகர் டெஸ்ட் பண்ணணும், சுகர் இல்லை. அடுத்து கேட்டாங்க, உங்க அப்பாவுக்கு இருக்கா? நாங்கள் எங்கள் அப்பாவுக்கு இல்லைன்னு சொன்னேன். அப்படியா, உங்க அப்பாவுக்கு பிபி இருக்கா? எங்கள் அப்பாவுக்கு பிபி இல்லைன்னு. அப்போ வரும்போது என் கூட கூட்டு போனோம் சொன்னார், உங்கள் அப்பாவுக்கு பிபி சுகர்லாம் கிடையாதுனாரு. எங்கள் அப்பாவுக்கு ஒன்றுமே கிடையாதுன்னு. இப்போ இவர் திட்டுவார், ரொம்ப பரிசுத்தவன், கேள்வி கேட்டால் ஒழுங்காக பதில் சொல்லாமல் பெரிய பரிசுத்தவன் மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கிறாப்புல அப்படிம்பார். நான் உண்மையிலேயே ரொம்ப பயப்படுற ஊழியக்காரர்கள் இவர் ஒருத்தர். ஆனால் ரொம்ப அன்பாக பழகுவார். நாங்களும் ஒரு 10-15 வருஷம் இருக்கோம், ஃபஸ்ட்டு 15 வருஷம் இருக்கோம். ரொம்ப நேசிப்பார். ஆனால் அந்த லிமிட்டோடு அழகாக வச்சுப்பார். ஒரு கம்பீரமாக இருக்கும், மிலிட்ரிக்கார்ட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும். நான் அப்போ தான் நினைப்பேன், நானே இப்படி இருக்கேன், பாஸ்டமாக கன்ஃபார்மாக பரலோகத்துக்கு போயிடுவாங்க போல. எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக நடத்திருப்பார், நம்மளே இப்படி நடத்துறாரு, அவங்கள எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக நடத்திருப்பார். அன்பாக தான் நடத்துவார், அதில் மாற்றுக்கிறதுலாம் இல்லை, அன்பாக தான் இருப்பார். ஆனால் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பார். பேர பிள்ளைகள் வரைக்கும் அப்படி தான் வச்சிருக்காரு. நானும் பார்த்தேன், 3வது தலைமுறைக்கும் அவர் மிலிட்ரியாக தான் இருக்கிறார். சரி, நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. அப்போது ஒரு தகப்பன் இடத்துலேருந்து ஒரு பிள்ளைக்கு தலைமுறையாய் அந்த ஜீன்ல இந்த வியாதியெல்லாம் வருவது உண்மை என்று சொன்னால் சில ஜென்ம சுபாவங்களும் இருக்கிறது. அது எங்க வரும்? உங்களுக்குள்ளேயும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த தகப்பன் சொரூபத்தை நீங்க எப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்களோ அப்பயே கடிஞ்சு கொண்டு விட்டுட்டு வந்துடணும். அதை தொலைச்சிடணும், காணாம போயிடுச்சு, இனி அது எனக்குள்ள இல்லைங்கிற இடத்துக்கு வந்துடணும். இதுல திண்டுக்கலுக்கு ஒரு மீட்டிங் போயிருந்தோம். ஒரு வயதான தாயார், கிட்டத்தட்ட 70-70 வயசு இருக்கும். அந்த அம்மா தான் பையனுக்கு, அவனுக்கே 35 வயசுக்கு மேலே இருக்கும். அந்த பையன் கையை பிடிச்சிக்கிட்டு வராங்க. வந்து உங்களை பார்க்கணும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்த ஹோட்டலுக்கு வராங்க. ரிசப்ஷனில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நான் இவர் இருந்தார், அந்த இவர் இங்கே இருந்தாங்க, ஆமாம் இருந்தார். பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் தம்பி அப்படின்னாங்க. இல்லை இல்லை, அந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா கிட்ட இருக்கிற ஒரு காரியத்தை திடீர்னு ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. எனக்கு அந்த மாதிரிலாம் வராது, எப்பவும் வெளிப்படுத்துறாரு. ஆனால் அதை அவங்க பையனை வச்சுக்கிட்டு கேட்க முடியாது. நான் என்ன பண்ணுறேன், அந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனாலும் அந்த பையன்கிட்ட சொன்னேன், தம்பி உங்கள் அம்மா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், நீங்கள் போய் அந்த சோஃபாவில் உட்காருங்க அப்படின்னு சொல்லி. அந்த அம்மாட்ட கேட்டேன், என்ன பிரச்சனை அப்படின்னு. உடனே, மருமகள்கள் அத்தனை பேருக்குள்ளேயும் ஒரு பிசாசு இருக்குது, வந்த மருமகள் எல்லாத்துக்கிட்டையும் பிசாசு இருக்குது, அது வீட்டை பிடிச்சி ஆட்டுது, என்னன்னு தெரியல. அப்போது ஆண்டவர் ஒரு பாவத்தை சொல்லி கேட்குறாரு, நீங்கள் இந்த பாவத்தை அநேக பெண்களுக்கு அவங்க செஞ்சுருக்கிறாங்க, அநேக பெண்களுக்கு ஒரு பாவத்தை அவங்க செஞ்சுருக்கிறாங்க, நீங்கள் இந்த பாவத்தை செஞ்சீங்கன்னு ஆண்டவர் உணர்த்துறாரே, உண்மைதானா அப்படின்னா அந்த அம்மா சொன்னாங்க, 40 வயதுலேருந்து அதை ஒரு தொழிலாக நான் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அம்மா செஞ்சதான அந்த குற்றம், பாவம், அநீதி சாபமாய் மாறி அந்த அம்மாவிலிருந்து அந்த மருமகளுக்குள்ள போயிடுச்சு. அந்த பாவத்தை மருமகளுக்கும் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ மருமகளுக்குள்ளேயும் இந்த பாவங்கள் இருந்திருக்கு, வருது, இப்போ நடக்குது. இப்போ ரெண்டாவது தலைமுறைக்குள்ள போய் மூணாவது தலைமுறைக்குள்ள போக போகுது, மருமகளுக்குள் பிள்ளைகள் இருக்கு. இப்போ அந்த அம்மா சொல்றாங்க, நான் என்ன பண்றது, இதை நான் வந்து ஒரு வேலையாக தான் செஞ்சேன், தப்பு இல்லையா? தப்பு தான், ஆரம்பிக்கும் போது தப்பா தெரிஞ்சிச்சு, அப்புறம் எனக்கு தப்பாவே தெரியல. பல நேரங்களில் சொரூபம் ஆரம்பிக்கும் போது அப்படிதான் இருக்கும், அப்புறம் உன்னை வழியிலே அது கொன்று போடுற இடத்துக்கு கொண்டு போயிடும், உன் ஜேர்னி முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, உன் கூடாரத்தை பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள், சில இருட்டு இருக்கும், அந்த இடத்துல ஆவியானவர் வெளிச்சத்தோட தேடுங்க, ஏதாவது இருந்தால் தூக்கி வெளியே போடுங்க. முதல்ல நமக்கு என்ன தகப்பன் வீட்டுறது எவ்வளவுதான் வேல்யூபிளாக இருந்தாலும் நம்ம ஓட்டத்தை விட அது வேல்யூபிள் கிடையாது. நம்ம ஓட்டம் தான் வேல்யூ. வெறும் கையாக கூட ஓடிடலாம், ஆனால் ஓட்டத்தை முடிக்காமல் பணத்தை வச்சு நடுவில் சாவக்கூடாது. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு லேயாள்கிட்ட இருந்த, ராகேல்கிட்ட இருந்த மிக முக்கியமான ஒரு காரியம், தகப்பன் வீட்டினுடைய சொரூபம் மறைக்கப்பட்டிருந்தது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.